வணக்கம். முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் முத்தொள்ளாயிரம் என்ற நூலிலிருந்து பல்யானை மன்னர் படுதிறை என தொடங்கக்கூடிய பாடலுக்கான விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த முத்தொள்ளாயிரம் என்ற நூல் சேரர், சோழர், பாண்டியர் இப்படியாக மூன்று வேந்தர்களினுடைய சிறப்புகளையும் பெருமைகளையும் சொல்லக்கூடிய ஒரு நூல் தான் இந்த முத்தொள்ளாயிரம் என்ற நூல். இந்த நூலில் சேரர் குறித்த ஒரு பாடலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூவேந்தர்களில் முதலாவதாக நாம் சேரர்களை தான் குறிப்பிடுறோம். அந்த சேரனுடைய சிறப்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த பாடல் வந்து நமக்கு புரிய வைக்குது. இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பல்யானை மன்னீர் படு திரை தந்து உய்மின், மல்லல் நெடுமதில் வாங்குவில் பூட்டுமின், வள்ளிதழ் வாடாத வானோரும் வானவன் வில் எழுதி வாழ்வார் விசும்பு. இப்படியாக ஒரு நான்கு வரிகள் கொண்டதான் இந்த பாடல். இந்த பாடலில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த சேர மன்னன், அந்த சேர மன்னனுடைய அந்த ராஜ்யம், அவனுடைய புகழ் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கங்கள்லையும் பரவி இருக்கிறது. அந்த சேர மன்னனை புகழாதவர்களே இல்லை, அந்த சேர மன்னரை வணங்காதவர்களே கிடையாது. வந்தவங்க எல்லாருமே வரி செலுத்தி அந்த மன்னனிடத்திலே அடிபணிந்து விட்டார்கள். அப்படி அடிபணிந்தால் மட்டும்தான் மற்ற நாட்டுக்காரர்களெல்லாம் வாழ முடியும். ஏன்னா எல்லா பகுதியுமே சேரனுக்குரியதாக இருந்தால் மட்டும்தான் அந்த சேரன் வந்து அந்த நாட்டை விட்டு வைப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சேரனுடைய வலிமையை உணராதவர்கள் இருப்பாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய பாடல் தான் இந்த பாடல். இத்தனைக்கும் மற்ற நாட்டு மற்ற நாட்டுக்காரங்கெல்லாம் அவங்க சாதாரணமான ஆட்கள் கிடையாது. அவங்களும் யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, இப்படியாக தேர்ப்படை, இப்படியாக எல்லாமே வச்சுருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்க வந்து என்னுடைய சேரனிடத்தில் அடிபணிய வேண்டும். அடி பணிஞ்சிட்டா சேரன் விட்டுருவான். அப்படி அடி பணியாதவர்கள் சொர்க்கத்துக்கு தான் போகணும். ஏன்னா போர்க்களத்துக்கு வந்தால் வீரமரணம் கிடைக்கும், வீரமரணம் கிடைச்சா சொர்க்கத்துக்கு தான் போக முடியும். ஆக அந்த சேரர்கள் அப்படிங்கிறவங்க சாதாரணமான ஆட்கள் கிடையாது. சேரர்கள் வந்து ரொம்பவுமே வலிமையானவர்கள். அந்த சேரர்களுக்குரிய சின்னமாக சொல்லப்படக்கூடியது வில் சின்னம். அப்போது அந்த வில் சின்னத்தை அந்த சேரர்கள் வந்து பொறித்து வைத்திருப்பார்கள். அந்த சின்னத்தை எதிரிகளும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது இந்த மன்னிடத்தில் பணிந்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுடைய நாட்டு சுவர்களில் எல்லாம் கூட அந்த வில் சின்னத்தை பொறித்து வைத்திருப்பார்களாம். அப்படியான சிறப்பு பொருந்தியவன் தான் இந்த சேர மன்னன். அப்படிப்பட்ட அந்த சேரமனுடைய புகழ் தான் இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாடலை பாருங்களேன். பல்யானை மன்னீர். பல் யானை, பல் அப்படின்னா பல என்று பொருள், யானைனா யானைகள், பல யானைகளை கொண்ட மன்னீர், மன்னீர்னா மன்னர்களே.
இப்போது இது யாருக்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்குன்னா, அந்த சேரனுடைய சிறப்பை பற்றி தெரியாதவர்கள், சேரன்னா எப்படிப்பட்டவன், அவனுடைய திறமை என்ன, அவனுடைய வலிமை என்ன அப்படின்னு புரியாதவங்களுக்கு அவனுடைய வலிமையை புரிய வைக்கணுமா இல்லையா? அப்போ அந்த நேரத்தில் உணர்த்தக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. பல்யானை மன்னீர், அதாவது பல யானைகளுடைய அரசர்களே, மன்னர்களே, படு திரை தந்து உய்மின். திரை அப்படின்னா நமக்கு தெரியும் வரி. இப்போது ஒரு அரசனிடத்துல சிற்றரசர்களாக இருக்கக்கூடியவர்கள் அந்த வரி செலுத்தணும், அதாவது கப்பம் கட்டணும். அப்படி கப்பம் கட்டுனா மட்டும்தான் அந்த பேரரசன் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் அல்லது பேரரசனுடைய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில் மற்ற அரசர்களெல்லாம் வாழ முடியும். அப்போது அந்த அவங்க சொல்கிறாங்க, இந்த பாடலில் சொல்கிறவங்க, பல யானைகளை கொண்ட மன்னர்களே, நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, எங்களுடைய சேர மன்னனுக்கு வந்து அந்த வரி, வரின்னு சொல்லுவோம் இல்லையா, கப்பம், அந்த அந்த வரி செலுத்தி நீங்கள் உய்மின். உய்மின் என்றால் பிழைத்து கொள்ளுங்கள். ஏன்னா வரி செலுத்தாமல் நீங்கள் வாழ முடியாது. ஏன்னா சேரன் வந்து மிகப்பெரிய பலசாலி. அது மட்டும் இல்லாமல் இந்த பகுதி முழுக்க முழுக்கவே சேரனுடைய ஆளுகைக்கு உட்பட்டது. அப்போது நீங்கள் உங்களுடைய நாட்டில் வாழணும், இல்லை நீங்கள் இருக்கிற இடத்துல அப்படியே உங்களுடைய ஆட்சியை தொடரணும் அப்படின்னா, நீங்கள் அந்த பல யானைகளுடைய அந்த மன்னர்களே, நீங்கள் அந்த திரை என்று சொல்லக்கூடிய வரிப்பொருளை கொடுத்து நீங்கள் பிழைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த முதல் வரி நமக்கு புரிய வைக்குது. அடுத்து பாருங்க, மல்லல் நெடுமதில் வாங்குவில் பூட்டுமின். மல்லல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நல்லா வலிமையான அப்படின்னு அர்த்தம். நெடுமதில்னா நீண்ட மதில். அப்போது அது மட்டும் இல்லாமல் மன்னர்களே, அந்த உங்களுடைய அந்த வலிமையான அந்த பெரிய மதில் இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு நாட்டிலையும் மதில் இருக்கும். அந்த அந்த நாட்டை சுற்றிலையும் மதில் போட்டிருப்பாங்க, எதிரிகள் வந்து உள்ளே நுழையாத மாதிரி இருக்கும். அந்த மதிலில் அவங்க அவங்களுக்குரிய அந்த சின்னத்தை பொறித்து வைத்திருப்பார்கள். அப்போது நீங்கள் இப்போது நீங்கள் வந்து வரி கொடுத்துட்டு நீங்கள் மன்னன்கிட்ட வந்து பிழைச்சிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் அந்த நீண்ட மதில் இருக்கும் இல்லையா, அந்த மதிலில் வாங்குவில் பூட்டுமின். நீங்கள் எங்களுடைய சேரனுடைய அந்த அடையாளம், சேரனுடைய அடையாளம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த வில் தான். அந்த வில் சின்னத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பொறியுங்கள், பொறிச்சு வைங்க உங்களுடைய மதிலில். ஏன்னா அப்போ தான் எங்கிருந்து பார்த்தாலும் அது தெரியணும். அப்போ தான் மற்றவர்கள் வந்து உங்களுடைய எல்லைக்குள்ளே வரமாட்டாங்க. நீங்கள் வந்து சேரன் இடத்துல நீங்கள் வரி செலுத்தி நீங்கள் வந்து பிழைத்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் போய் என்ன பண்ணுங்க, உங்களுடைய மதில் சுவரில் அந்த சேரனுடைய அந்த வாங்குவில், வாங்குவில்னா வளைந்த அந்த வில் சின்னத்தை வந்து நீங்கள் பொறித்து வையுங்கள், அதை வந்து பொறித்து வையுங்கள், அந்த வ வில் சின்னத்தை வரைஞ்சி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து சொல்கிறாங்க பாருங்களேன், வள்ளிதழ் வாடாத வானோரும். வானோர் அப்படின்னா யார்? தேவலோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், அந்த இந்திரர்கள், அந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள்லாம் சொல்லுவாங்க இல்லையா. அந்த தேவர்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இதழ் வாடாத பூக்களை உடையவர்கள். அந்த தேவர்கள் அணிந்திருக்கக்கூடிய பூ எப்போவுமே வாடவே வாடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஒரு ஒரு தனித்தன்மை இருப்பதாக சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அந்த வள்ளுதல் வாடாத அந்த வானோரும் இந்த வானவனுடைய வில் எழுதி, வானவன் இந்த இடத்துல ரெண்டாவதாக யாரை குறிப்பிடுறாங்கன்னா சேர மன்னனை குறிப்பிடுகிறார்கள். அவங்க கூட என்ன பண்ணுறாங்களாம், எங்கே சேரன் நம்ம மேலே படையெடுத்து வந்துடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நாட்டு மதில்லையுமே அந்த தேவலோகத்தில் கூட அந்த வில் எழுதி, அந்த வில் சின்னம் இருக்கு இல்லையா, அந்த வில் சின்னத்தை அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அந்த அவங்களுடைய நாட்டு மதில் சுவரில் அந்த தேவர்களும் பொறித்து அந்த விசும்பில் வாழ்கிறார்கள். விசும்புன்னா வானம், அந்த வானத்தில் வாழ்கிறார்கள். அப்போது தேவலோகத்தில் இருக்கக்கூடியவங்களே எங்க எங்களுடைய சேர மன்னனுக்கு அடிபணிந்து வாழ்கிறார்கள் அப்படின்னா அப்புறம் நீங்கள் மட்டும் என்ன, அப்போ நீங்களும் அடிபணிந்து வாழ்ந்தால் மட்டும்தான் இங்கே வாழ முடியும், அப்படி இல்லைன்னா வாழ முடியாது அப்படின்னு மற்ற நாட்டு அரசர்களுக்கு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். பல யானைகளை கொண்ட அரசர்களே, நீங்கள் பிழைக்க வேண்டுமென்றால், நீங்கள் வந்து உயிர் வாழணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் எங்களுடைய சேர மன்னனுக்கு நீங்கள் வரிப்பொருள் கொடுத்து பிழைத்து கொள்ளுங்கள். அதோட உங்களுடைய அந்த வலிமையான அந்த நீண்ட மதிலில் எங்களுடைய சேரனுக்குரிய அடையாள சின்னமான அந்த வில் சின்னம் இருக்கும் இல்லையா, அந்த வில் சின்னத்தை நீங்கள் பொறித்து வையுங்கள். வள்ளுதல் வாடாத வானோரும், தேவர்கள் எவ்வளோ பெரியவர்கள் இல்லையா, அந்த வானோரும் கூட எங்களுடைய மன்னனுக்கு அடிபணிந்தவர்கள் தான். அவங்க கூட எங்களுடைய வானவன், எங்களுடைய சேரனுடைய அந்த வில்லை அந்த வில்லை அவங்களுடைய விசும்பல வானத்தில் எழுதி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இல்லைன்னா தேவர்கள் கூட இங்கே வந்து வாழ முடியாது, அங்கே மேலுலகத்தில் வாழ முடியாது. ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே எங்களுடைய சேரனுடைய அந்த புகழும் வீரமும் பரவி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வலிமையான அரசன் தான் எங்களுடைய சேர அரசன். ஆக நீங்கள் வாழ வேண்டும் என்றால் வரி செலுத்தி உங்களுடைய நாட்டு மதிலில் எங்களுடைய சேரனுக்கான அந்த அடையாளத்தை நீங்கள் பொறித்து வையுங்கள். தேவர்களுமே அந்த சேரனுக்குரிய அடையாளத்தை அவங்களுடைய வானத்திலே அவங்களுடைய ஆளுகைக்கு அவங்க வாழக்கூடிய பகுதியில் பொறித்து வைத்திருக்கிறார்கள். அப்போ நீங்களும் அவ்வாறு செய்யுங்கள் அப்படின்னு உணர்த்தக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி.